எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேசி ஃபர்குசன் 241 டிஐங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறது முடியும் நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த மேசி ஃபர்குசன் DI 241 இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2017 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2018 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங் வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு சீல்டு பிரேக்கோட வருது. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு TN 32 Villupuram ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா அப்படின்னு உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. வண்டியோட கண்டிஷன் அளவுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கிர்பாஸ் எல்லாமே தெளிவாக உங்களுக்கு சுத்தமாக இருக்குங்க. வண்டியில் டயர் பண்ணது உங்களுக்கு பேக் டயர் ஒரு 40 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 40லேருந்து 50 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி உங்களுக்கு புக்கு என்ஓசி அவைலபிள் இருக்குங்க. லோன் வேணுங்கிறவங்க லோன் வேணும் பண்ணிக்கலாங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய விவசாய உபகரணங்கள் டிராக்டரிங் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களோட டிராக்டரை சேல்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த 241 2017 இந்த டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு 2922 ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு நாகைப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,65,000 சொல்கிறாரு. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்துலையும் வீடியோட லாஸ்ட்லையும் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சொல்லி சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.